Praise the Lord. யோவான் நற்செய்தி வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 14. நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கும் எவருக்கும் என்றுமே தாகம் எடுக்காது. நான் கொடுக்கும் தண்ணீர் அதை குடிப்பவருக்குள் பொங்கி எழும் ஊற்றாக மாறி நிலை வாழ்வை அளிக்கும் என்றார். ஆம், எங்கள் அன்பின் தகப்பனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோம்ப்பா. தூய ஆவியானவர் தாமே எங்களுள் எழுந்து ஆவியினால அபிஷேகம் செய்யப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோப்பா. ஊற்றாக அந்த தண்ணீர் எங்கள் மேல் பொங்கி எழப்போறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆவியானவரே, என்னுள் எழுந்து வாரும். நித்திய ஆவியே என்னில் எழுந்து வாரும். மகிழ்ச்சியின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். சமாதான ஆவியே என்னில் எழுந்து வாரும். வழிகாட்டும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். தடைகளை அகற்றும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பாசத்தை பொழியும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பாவத்தை நீக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பயமதை போக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். ஆம், ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. எங்கு இருவர் மூவரை நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆவியானவர் வழியாய் நிச்சயமாக நீர் எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இறங்கி இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கும் எவருக்கும் தாகமே எடுக்காது என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஜீவ தண்ணீர் ஆண்டவரே, நிலை வாழ்வு தருகிற அந்த தண்ணீரை, அந்த ஆவியானவர் அபிஷேகத்தை இந்த இரவு பொழுது ஆண்டவரே உம்மை நோக்கி செபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஊற்றுங்கப்பா. ஜீவ தண்ணீரை ஆவியானவரே அற்புதமாய் அசைவாட போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறப்பா. ஸ்துதியின் மத்தியில் வாசம் செய்கிறேன் தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஆனது அப்பா எங்கள் மேல் பொங்கி எழட்டும் ஆண்டவரே. ஆவியின் அபிஷேகம் ஊற்றாய் இறங்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறப்பா. அப்பா, நாங்கள் வாழ்வது எல்லாமே இந்த நிலை வாழ்வுக்காக தான் தகப்பனே. உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்து சேர்வதற்காக கூட இந்த நாளை நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்து சேரணும் ஆண்டவரே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன் சொல்லியிருக்கிறீங்கப்பா. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானா இருக்கிறேன், எதுக்கு நீ பயப்படுற? உன்னை பேர் சொல்லி நான் அழைச்ச, உன்னை உள்ள கையில நான் தாங்கி வச்சிருக்கேன்னு சொல்றாரு. நம்ம துன்ப நேரத்துல நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு அவர் சீக்கிரமாய் வருவார், நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார், நிலை வாழ்வை தருவேன் என்று சொன்னார். அந்த அன்பு இறைவன் நம்ம மத்தியில் பிரசன்னமாய் இறங்கியிருக்கிறார்.
அவரை துதித்து போற்றி ஆராதித்து நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் நிலை வாழ்வு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட நாம் ஜெபிப்போமா, ஜெபிப்போமா? வேண்டலாம். ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.